அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த கண்ணியமிக்க நல்லடியார்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். யா அல்லாஹ், யாரெல்லாம் என்னோட யூடியூப் சேனல் பார்க்குறவங்க, லைக் பண்ணுறவங்க, ஷேர் பண்ணுறவங்க, கமெண்ட் பண்ணுறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க, அவங்க எல்லாருடைய ஹலாலான துவாக்களும் ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். ஆமீன். யா அல்லாஹ், அவர்கள் தங்களுடைய நேரத்தை ஒதுக்கி தீனுக்காக செலவு செய்கிறாங்க யா அல்லாஹ், அதற்கான நன்மையை இம்மையிலும் மறுமையிலும் தந்திருவாயாக யா அல்லாஹ். ஆமீன்.
யா அல்லாஹ், எங்கள் கைகளை கொடுக்கும் கரங்களாக மட்டும் ஆக்குவாயாக. ஆமீன். எவரிடமும் எந்த நேரத்திலும் வாங்கும் கரமாக ஆக்கிவிடாதே யா ரஹ்மானே. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு நான் உங்ககிட்ட என்ன ஷேர் பண்ண போறேன்னா, இந்த சூறாவை நம் தினமும் ஓதி வந்தால் அல்லாஹ்விடம் நமக்காக இந்த சூரா மன்றாடும். அல்லாஹ்வின் மன்னிப்பு பெறும் வரை அந்த சூரா நமக்காக மன்றாடும். அந்த சூரா தான் Surah Mulk. வறுமையையும் ஏழ்மையும் நீக்கி பொருளாதாரத்தில் செழிப்பு கிடைக்கும். தினமும் ஓதி வந்தால் நமக்காக அல்லாஹ்விடம் மன்றாடும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இந்த சூறாவை தினமும் ஓதி வந்தால் கபரின் வேதனையிலிருந்து இந்த சூரா பாதுகாக்கும், மன்னரின் வேதனை விட்டு தடுக்கும் கேடயமாகும். அல்ஹம்துலில்லாஹ். நாளும் ஒரு பொன்மொழி. இன்றைக்கான நபியின் பொன்மொழி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய தாவூத் நபி அவர்கள் கேட்ட துவா, யா அல்லாஹ், உன்னுடைய அன்பையும் உன்னை நேசிப்பவர்களின் அன்பையும் உன் அன்பின் பக்கம் என்னை சேர்ப்பிக்கும் செயலையும் நான் உன்னிடம் கேட்கிறேன். யா அல்லாஹ், உன் அன்பை என் உயிரை விட, என் குடும்பத்தாரை விட, குளிர்ந்த நீரை விட எனக்கு பிரியமானதாக ஆக்கி வைப்பாயாக. ஆமீன். ஆதாரம் திர்மிதி ரியாலுஸ் சாலிஹின் ஹதீஸ் எண் 1490. அல்ஹம்துலில்லாஹ்.
அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபிக் செய்வானாக. அல்லாஹ் நம் அனைவரின் ஹலாலான துவாக்களை ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தில் வாழ்வோம், இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறுவோம். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ்.
இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்னவோ மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப முக்கியமானது, இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, நைபர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலுக்கு நீங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களா? அப்போ சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அதுல ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷன் வரும், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நான் போற வீடியோ உடனுக்குடன் வரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.